தித்திக்கும் தேன்பாகும் தெகட்டாத தெள்ளமுதும் தீஞ்சுவை ஆகவில்லையே முருகையா, தீஞ்சுவை ஆகவில்லையே. தித்திக்கும் தேன்பாகும் தெகட்டாத தெள்ளமுதும் தீஞ்சுவை ஆகவில்லையே முருகையா, தீஞ்சுவை ஆகவில்லையே. எத்திக்கும் புகழ் கந்தன் நின் சொல்லெழுத்தினைப் போல இன்பம் ஏதும் இல்லையே முருகையா, இன்பம் ஏதும் இல்லையே. அத்தரும் ஜவ்வாதும் அள்ளியே பூசிடனும் அங்கம் மணக்கவில்லையே முருகையா, அங்கம் மணக்கவில்லையே. அத்தரும் ஜவ்வாதும் அள்ளியே பூசிடனும் அங்கம் மணக்கவில்லையே முருகையா, அங்கம் மணக்கவில்லையே. சித்தம் மணக்கும் செல்வன் குமரன் பெயரினைப் போல சீர்மணம் வேறு இல்லையே முருகையா, சீர்மணம் வேறு இல்லையே. முத்துரத்தினமும் முத்திரை பசும் பொன்னும் முதற்பொருளாகவில்லையே முருகையா, முதற்பொருளாகவில்லையே. முத்துரத்தினமும் முத்திரை பசும் பொன்னும் முதற்பொருளாகவில்லையே முருகையா, முதற்பொருளாகவில்லையே. சத்திய வேலுந்தன் சாற்றும் மொழியினைப் போல மெய்ப்பொருள் வேறு இல்லையே முருகையா, மெய்ப்பொருள் வேறு இல்லையே. எண்ணற்ற தெய்வங்கள் எத்தனை இருந்தாலும் எண்ணத்தில் ஆடவில்லையே முருகையா, எண்ணத்தில் ஆடவில்லையே. எண்ணற்ற தெய்வங்கள் எத்தனை இருந்தாலும் எண்ணத்தில் ஆடவில்லையே முருகையா, எண்ணத்தில் ஆடவில்லையே. மண்ணுக்குள் மகிமை பெற்ற மாமலை முருகனைப் போல் மற்றொரு தெய்வமில்லையே முருகையா, மற்றொரு தெய்வமில்லையே. தித்திக்கும் தேன்பாகும் தெகட்டாத தெள்ளமுதும் தீஞ்சுவை ஆகவில்லையே முருகையா, தீஞ்சுவை ஆகவில்லையே. எத்திக்கும் புகழ் கந்தன் நின் சொல்லெழுத்தினைப் போல இன்பம் ஏதும் இல்லையே முருகையா.